அன்புக்கு இனிய தோழர்களுக்கு வணக்கம். ஜனநாயகம் காப்போம், மதச்சார்பின்மை காப்போம் எனும் தலைப்பில் வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு எதிராகவும் மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத போக்கை கண்டித்தும் சமகால அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னெடுப்பு குறித்தும் தோழர் tirumavalavan தலைமையில் திருச்சியில் ஜூன் 14ஆம் தேதி மதச்சார்பின்மை காப்போம் பேரணி நடைபெற்றது. அந்த பேரணியின் இறுதியில் முன்வைக்கப்பட்ட விவாதங்கள், தீர்மானங்கள், முக்கிய நிகழ்வு குறித்து விவரிக்கிறது இந்த பதிவு. BBR மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திருச்சியில் நடந்த பேரணி டிவிஎஸ் ரவுண்டானா, மகாத்மா காந்தி சிலை, பெரும்பிடுகு முத்தரையர் சிலை ஆகியவற்றை கடந்து மாநகராட்சி அலுவலகம் அருகே பேரணி முடிவடைகிறது. தமிழ்நாடு முழுவதிலிருந்து முன்னணி பொறுப்பாளர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் பேரணி பங்கேற்கின்றனர். அகில இந்திய அளவில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஒன்றுபட்டு கோட்பாட்டை காக்க வேண்டும் என்று அறை கூவல் விடுவதற்கான பேரணிதான் இந்த பேரணி. RSS போன்ற மத சார்பின்மை கோட்பாட்டிற்கு எதிரான யுத்தம்தான் இந்த பேரணி. அரசு அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் நோக்கில் இந்த பேரணி நடைபெறுகிறது. சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியலை மத்திய பாஜக அரசு கையாளுகின்றனர். இந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ளார்கள் என்ற காரணத்தினால் அவர்களுக்கான நலம் என்ற பெயரில் இந்துக்களை அணி திரட்டுவதற்காக அரசியல் செய்து வருகிறது. சிறுபான்மையினருக்கு எதிராக ஆட்சி அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி வருகின்றனர். சட்டத்தின் பெயரால், ஜனநாயகத்தின் பெயரால் சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்டு வருகின்றனர். முத்தலாக் வக்ஃபு திருத்தச் சட்டம் மதச்சார்பின்மைக்கு, அரசமைப்புக்கு எதிரானது. வன்முறைகளை கட்டவிழ்த்து வருகின்றன. இந்தியாவில் பிற மாநிலங்களில் RSS, Bharatiya Janata, Sangh Parivar அமைப்புகள் மதத்தின் பெயரால் வெறுப்பு அரசியலை பரப்பி இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக வன்முறைகளை கட்டவிழ்த்து வருகின்றனர். மதத்தின் பெயரால் திட்டமிட்டு வளர்க்கப்பட்டுள்ளது. இந்து மதத்தில் உள்ள நம்பிக்கைகளை மதிக்க வேண்டும், அனைத்து மதத்தின் நம்பிக்கைகளை மதிக்க வேண்டும் என்பது கோட்பாடு சட்டத்தின் வரைமுறை. விடுதலை சிறுத்தை கட்சி பேரணி நோக்கமாகும். அரசமைப்பு சட்டம் எண் 370 நீக்கம் செய்தார்கள். இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கை. அதனால் அது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். மத்திய அரசு எந்த மதத்தின் சொத்து நிர்வாகத்திலும் தலையிடாத போது இஸ்லாமியர்களின் சொத்து நிர்வாகத்தை மட்டும் வெளிப்படையாக தலையீடு செய்வது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, மதச்சார்பின்மைக்கு எதிரானது. முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டார்கள். மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவற்றுக்கு இடம் தராத ஒரு பக்குவப்படுத்தப்பட்ட மண்ணாக தமிழ் மண், தமிழ்நாடு இருந்து வருகிறது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டை அவர்களது இலக்காக வேண்டி மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துவதற்காக முருகவேல் யாத்திரை, முருக பக்தர்கள் மாநாடு போன்றவற்றில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் மதத்தின் பெயரால் வன்முறை வேண்டாம், மதத்தின் பெயரால் பூகப்பிரிவினை வாதம் வேண்டாம் என்று வலியுறுத்துவதற்காக அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகள் எல்லாம் பேரணியில் திரள வேண்டும் என அறைகூவல் விடுக்கப்பட்டுள்ளது.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஏற்பட்டுள்ள விமான விபத்தில் ஒருவர் மட்டுமே பிழைத்திருக்கிறார். 2 விமானிகள், விமான பணியாளர்கள் உள்பட 741 பேரும் முற்றாக கருகி இறந்துள்ளனர். எப்படி ஆறுதல் சொல்வது என தெரியவில்லை. டாடா நிறுவனம் தலா 1 கோடி நிதியுதவி வழங்குவதாக அறிவித்துள்ளது. எத்தனை கோடி கொடுத்தாலும் சரி, செய்ய முடியாத இழப்பு, சகித்துக் கொள்ள முடியாதவை. கூடுதலாக இழப்பீடு வழங்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் அரசு வேலை வழங்க வேண்டும். பேரணிக்காக 3 மருத்துவ குழுக்கள், 300 தன்னார்வ பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த பேரணி தேர்தலை மையப்படுத்தி நடத்தப்படவில்லை, ஏற்கனவே திட்டமிடப்பட்டது. வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது இந்த பேரணி குறித்து முடிவு செய்யப்பட்டது. ஆனால் பாஜக தேர்தலுக்காக முருகா பக்தர்கள் மாநாடு நடத்துகிறது. கூட்டணி கட்சிகளுக்கும் பொறுப்புகள் உள்ளது. நிபந்தனை அரசியலை கூட்டணிக்குள் செய்யக்கூடாது. எதிர்பார்ப்பு என்பது எல்லா தேர்தலிலும் உள்ளது. கூட்டணியில் நலம் முதன்மையானது. திமுகவுக்கு எப்படி கூட்டணி பொறுப்புகள் உள்ளதோ அதே போல கூட்டணி கட்சிகளுக்கும் பொறுப்புகள் உள்ளது. கூட்டணி ஆட்சி என்பதை நெடுங்காலத்திற்கு முன்பு நிலைப்பாடாக கொண்டிருக்கிறோம். கோரிக்கையாக வெளிப்படுத்தியிருக்கும். இன்றைக்கும் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம். அதற்கான காலம் இது இல்லை. கூட்டணியில் சலசலப்பு ஏற்படுத்த பார்க்கின்றனர். திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்படுத்த பார்க்கின்றனர். அதிமுக கூட்டணியில் உள்ளவர்களே வெளியே உள்ளார்கள், அவர்களையே உள்ளே இணைக்கவில்லை. ஆனால் மத்திய அமைச்சர் அமித்ஷா கூட்டணிக்காக 2வது முறை தமிழகம் வந்து சென்று விட்டார். அதிமுக இன்னும் வடிவம் பெறவில்லை என்பதுதான் கசப்பான உண்மை. அண்ணாமலை இல்லாமல் தேர்தல் நடப்பது அண்ணாமலைக்கு பிடிக்கவில்லை. 2 கட்சிகள் ஒன்று சேர்ந்து மற்ற கட்சிகளையும் இணைத்து தேர்தலை சந்திக்க கூடாது என அவர் நினைக்கிறார். நாங்கள் சமமான வலிமை பெறும் வரை இது போன்ற நிபந்தனைகளை கூற முடியாது. தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகளை நிரந்தரமாக மூட வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, தேசிய அளவில் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. வரும் தேர்தலுக்கு பின்னராவது தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகளை நிரந்தரமாக மூடுவது குறித்து திமுக தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். தற்காலிகமாக மூடுதல் என்பது தற்காலிகமான நிலைப்பாடு, அவற்றில் உடன்பாடில்லை. காங்கிரஸ் மது விலக்கு கொள்கையை தீவிரமாக கையில் எடுக்க வேண்டும். இதனால் இளம் தலைமுறையினரின் ஆற்றல் சிதைகிறது. அண்ணாமலை எந்த ஆதாரத்தையும் வெளியிடவில்லை. எங்கெல்லாம் அரசு இருக்கிறதோ அங்கு ஊழல் இருக்கிறது. ஊழல் என்பதை சொல்லி ஆட்சியில் இருந்து அகற்றப்படுவது என்பது சொற்பமான நிகழ்வுகள்தான். அண்ணாமலை பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறினாலும் இதுவரை எந்த ஆதாரமும் வெளியிடவில்லை. அரசு மீது ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் மக்கள் முன்வைக்கட்டும், விசாரணைக்கு கொண்டு செல்லட்டும் என்றார். மேலும் ஊழலை விட மாதவாதம், வெறுப்பு அரசியல் தீங்கானது என tirumavalavan கூறினார். இந்த பேரணியில் தோழர் tirumavalavan பேசும்போது யார் முதலமைச்சர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு அந்த கவலை இல்லை. திமுகவிடம் vck சிக்கிக் கொண்டு தவிக்கிறது என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசியலின் திசை வழியை தீர்மானிப்பவர்கள் vck.
இந்திய தேசிய அரசியலை கூர்மைப்படுத்துகிறவர்கள் vck. இதன் வலிமையை உணராதவர்கள் திருமாவுக்கு அரசியல் செய்ய தெரியவில்லை, பேரம் பேச தெரியவில்லை, பிளாக் மெயில் பண்ண தெரியவில்லை, துணை முதல்வர் பதவி வேண்டும் என்று கேட்க மறுக்கிறார் என்கிறார்கள். முதல்வர் பதவியை பற்றியே நாங்கள் கவலைப்படவில்லை. துணை முதல்வர் எதற்கு? பிரதமர் பதவியை கைப்பற்றுங்கள் என்றுதான் அம்பேத்கர் வழிகாட்டியிருக்கிறார். அதுதான் அதிகாரம் உள்ள பதவி. தலித்துகள், பழங்குடிகள், இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் அம்பேத்கர் கண்ட கனவு. எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். யூடியூப்ல உட்கார்ந்து கொண்டு சிலர் எங்களுக்கு அட்வைஸ் செய்கிறார்கள். 35 வருடம் அரசியலில் இருக்கிறோம். 10 ஆண்டு காலம் தேர்தல் அரசியல் வேண்டாம் என அரசியல் செய்தவர்கள். இந்த தில்லு முள்ளு தேர்தல் அரசியலில் 25 ஆண்டுகள் நாங்கள் தாக்குப்பிடித்து நிற்கிறோம். சமகாலத்தில் எங்களோடு புறப்பட்டவர்கள் வழிதவறி சென்று விட்டார்கள். இன்றைக்கு தமிழக அரசியலில் vck தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து நிற்கிறது. இன்றைக்கு சமூக அரசியல், பொருளாதார, கலை உலக தளத்தில் தலித்துகள் தலைநிமிர்ந்து நிற்கிறார்கள் என்றால் விசிகவின் எழுச்சிதான் அதற்கு காரணம். திருச்சியில் இந்த பேரணி நடத்துவதற்கு முதலில் காவல்துறை அனுமதி தரவில்லை. நாம் ஆளும் கட்சி கூட்டணியில் தான் இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் vck கொடிக்கம்பங்களை காவல்துறை அகற்றுகிறார்கள். ஆனால் மற்ற கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றுவதில்லை. இவ்வளவு நெருக்கடிகளையும் தாங்கிக் கொண்டு இந்த களத்தில் நிற்கிறோம். கொடியேற்ற முடியவில்லை, பொதுக்கூட்டம், பேரணி, மாநாடு நடத்த முடியாமல் நெருக்கடிகள் கொடுக்கிறார்கள். கூட்டணியில் இருந்தாலும் நம்முடைய கொடியை மட்டும் அகற்றினார்கள். ஏன் திமுகவை ஆதரிக்கிறோம்? கூட்டணியை விட்டு வெளியே வந்தால் எங்கள் மீது வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை ரெய்டு வரப்போகிறதா? மாநில அரசாலும் மத்திய அரசாலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் யாருக்காகவும் பயப்பட வேண்டியதில்லை. அதனால் ஒரு முடிவை தெளிவாக எடுத்து பயணிக்கிறோம். எங்களுக்கான காலம் கனியும் வரை நாங்கள் காத்திருப்போம். திமுகவுடன் நாங்கள் கொண்டிருக்கிற உறவு கொள்கை உறவு, தொகுதிகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை செய்து முடிவு செய்து கொள்வோம். தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய ஒரு கொள்கை முடிவு என்று தோழர் tirumavalavan தெரிவித்தார்.